திருச்செந்தூர் கோயிலில் குடமுழுக்கு விழா முடிந்து பக்தர்கள் தங்களின் இல்லங்களுக்கும் ஊர்களுக்கும் திரும்பி வருகின்றனர். பிற்பகலுக்கு பிறகே தரிசனத்திற்கு கோயிலுக்குள்ளாக பக்தர்கள் அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் மருதுபாண்டி இணைப்பில் இருக்கிறார். மருதுபாண்டி, குடமுழுக்கு விழா முடிஞ்சு பக்தர்கள் வந்து வீடுகளுக்கு திரும்பி வர்ற நிலையில அங்க நெரிசல் ஏதேனும் ஏற்பட்டிருக்கா? என்ன கள நிலவரம்?
அறுபடை வீடுகளின் இரண்டாம் படை வீடாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு குடமுழுக்கு விழா என்பது இன்று காலை சரியாக ஆறு இருபத்தி ரெண்டு மணிக்கு வெகு விமர்சையாக துவங்கி நடைபெற்றது. பொதுவாகவே இந்த திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவது வழக்கம். ஆனால் பதினைந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடக்கக்கூடிய இந்த கும்பாபிஷேக நிகழ்வுக்கு தமிழகம் மட்டுமில்லாமல் ஜப்பான், மலேசியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட வெளிநாடுகளில் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்திருந்தார்கள். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சுமார் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட போலீஸ் பாதுகாப்பு செய்யப்பட்டிருந்த நிலையில் தற்போது குடமுழுக்கு விழா நிறைவடைந்தவுடன் பக்தர்கள் அந்த திருச்செந்தூர் கடற்கரையில் நீராடக்கூடிய காட்சிகளை நீங்க பார்க்கலாம். நம்ம ஒளிப்பதிவாளர் குணா காட்டிக் கொண்டிருக்கிறார். அந்த நீராடிய பிறகு கோவில் நிர்வாகம் சார்பாக பல்வேறு இடங்களில் அன்னதானங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அங்கு அன்னதானங்கள் செய்யப்படும். மேலும் இந்த குடமுழுக்கு விழா நடைபெற்றதன் காரணமாக இன்று மதியத்திற்கு வரை பக்தர்கள் கோவிலுக்கு அனுமதியானது அளிக்கப்படவில்லை. என்றால் நேற்று பன்னிரண்டு மணிக்கு போடப்பட்ட நடையானது தற்போது வரை திறக்கப்படவில்லை. அங்கு சிறப்பு பூஜைகள், யாகங்கள் நடத்த திட்டப்படப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்துதான் இன்று மதியத்திற்கு மேல் நடை திறக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக நீராடிய பக்தர்கள் கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்த பிறகு தற்போது கோவில் முன்பு இன்று சாமி தரிசனம் செய்த பிறகு சொந்த ஊருக்கு புறப்படக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் இன்று ஒரே நாளில் சாமி தரிசனம் செய்ய நள்ளிரவு முதலே குவிந்திருந்ததாக அக்கோவில் நிர்வாகம் தரப்பில் தெரிவித்திருக்கிறார்கள். தற்போது இங்கிருந்து புறப்படக்கூடிய பொதுமக்கள் தற்காலிகமாக திருச்செந்தூரில் மூன்று இடங்களில் தற்காலிகமாக பேருந்து நிறுத்தங்கள் நிலையங்கள் உருவாக்கப்பட்டு அங்கிருந்து இலவசமாகவே ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் அமைக்கப்பட்டுள்ள அந்த பேருந்து நிலையங்களுக்கு அழைத்து செல்லப்படுகிறார்கள். அங்கிருந்து தென் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய தென்காசி, திருநெல்வேலி மற்றும் மதுரை மற்றும் இது மட்டும் இல்லாமல் வட மாவட்டங்களுக்கும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட சிறப்பு பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாகவே இந்த திரு குடமுழுக்கு விழாவை காண வரக்கூடிய பக்தர்களுக்கு தென்னக ரயில்வே சார்பாக சிறப்பு ரயில் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலை திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூருக்கும் அதே போன்று சென்னை, திருச்சி, மதுரை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்தும் சிறப்பு ரயில்கள் என்பது இயக்கப்பட்டிருக்கிறது. அங்கு கூடிய வர அதன் மூலம் வரக்கூடிய பக்தர்களும் எந்த தங்கு தடையின்றி வரும் வகையில் பல்வேறு வகை இடங்களில் போக்குவரத்து மாற்றமும் செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்த பிறகு தற்போது சொந்த ஊரை நோக்கி படையெடுக்க துவங்கி இருக்கிறார்கள். நீங்களே பார்க்கலாம். நம்ம ஒளிப்பதிவாளர் குணா காட்டு காட்சி. நீராடக்கூடிய பொது பொதுமக்கள் எந்த ஒரு பாதிப்பும் அடைந்துவிடக்கூடாது என்பதற்காக கடற்கரை ஓரங்களில் தீயணைப்பு வீரர்கள் மற்றும் கடலோர காவல்படையினர் தொடர்ந்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஏனென்றால் இந்த ஒவ்வொரு முறையும் இந்த கடல் நீராடக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் ஆபத்தான பகுதிக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் பொதுமக்கள் ஆபத்தான பகுதிக்கு செல்லும் போதே அவர் உடனடியாக ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கை கொடுத்து அவர்களை மீட்டு வரக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த பிரசித்தி பெற்ற இந்த திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு இன்று ஒரே நாளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்திருக்கிறார்கள். மேலும் அதனைத் தொடர்ந்து சாமி தரிசனம் செய்த அனைத்து பக்தர்களும் சொந்த ஊர்களுக்கு திரும்பும் வகையில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பாக சுமார் அறுநூறு சிறப்பு பேருந்துகள் என்பது இயக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து ஏராளமான பக்தர்கள்.
நிச்சயமா என்னென்ன ஏற்பாடுகள் பக்தர்கள் வீடுகளுக்கு திரும்பி செல்வதற்காக செய்யப்பட்டிருக்குங்கிற விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மருதுபாண்டி.